நடிகர் கார்த்தி இரட்டை வேடத்தில் நடித்து வரும் Sardar 2 படத்தின் பிளாஷ்பேக் காட்சிகள் 1980களில் நடப்பது போல படமாக்கப்படுகிறது. அதில் இந்திரா காந்தி வேடமும் படத்தில் இடம்பெறுகிறதாம். சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் மற்றும் அட்லி இருவரும் ஒரே விமானத்தில் அருகருகே அமர்ந்து பயணம் செய்துள்ளனர். அப்போது தங்களது அடுத்த ப்ராஜெக்டுகள் பற்றி அவர்கள் ஆலோசனை நடத்தினார்களாம். இந்த சந்திப்பு மிகவும் இனிதாக இருந்தது என அவர்கள் இருவரும் குறிப்பிட்டுள்ளனர். நடிகை தேவதர்ஷினியின் மகள் நியதி 96 படத்தில் நடித்திருந்தார். ஒரு சில படங்களில் நடித்த நிலையில் இப்போது திடீரென கிளாமரான புகைப்படங்களை எடுத்து அதை இணையதளத்தில் பரப்பிவிட்டிருக்கிறார். விக்ரம் படத்துக்கு பிறகு தனக்கு பெரிய பிரேக் கிடைத்து தமிழ் சினிமாவில் பிஸியாகிவிடலாம் என காயத்ரி எதிர்பார்த்தார். ஆனால் அது நடக்கவில்லை. இப்போது திடீரென தலைக்கு மொட்டை போட ஆசை என பேட்டி கொடுத்திருக்கிறார். ஜெயிலர் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மருமகளாக நடித்து பிரபலமான மிர்னா சமீபத்தில் கருப்பு சட்டை மட்டும் அணிந்து கொடுத்த கவர்ச்சி போட்டோக்கள் இணையதளத்தில் வைரலாகிவிட்டது. 96 படத்தில் இளம் வயது த்ரிஷாவாக நடித்தவர் கௌரி கிஷன். ஹோம்லி லுக்கில் மட்டுமே நடித்து வந்தார். சினிமா நிகழ்ச்சிகளுக்கும் அப்படித்தான் வந்தார். ஆனால் திடீரென இப்போது பிகினி புகைப்படங்களை கோவாவிலிருந்து வெளியிட்டிருக்கிறார். நடிகை சாய் பல்லவியின் தங்கை பூஜா கண்ணனுக்கு சமீபத்தில் படுகர் இன முறைப்படி திருமணம் நடந்தது. இதில் அக்கா சாய் பல்லவி கலந்து கொண்டு படுகர் முறைப்படி தங்கையை புது வீட்டுக்கு அனுப்பும் சடங்குகளை செய்திருக்கிறார். விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அஜித்தின் குட் பேட் அக்லியிலும் த்ரிஷா ஹீரோயினாக நடிக்கிறார். இதனால் ரசிகர்கள் அதே ஜோடி மறுபடியும் ரிப்பீட்டா என கடுப்பாகி சமூக வலைதளத்தில் கமெண்ட்டுகள் போட்டு குவிக்கிறார்கள். விடுதலை 2 படத்துக்கான காட்சிகள் 4 மணி நேரத்திற்கும் மேலாக ஓடுகிறதாம். இதையெல்லாம் எடிட் செய்து 2.5 மணி நேரமாக குறைக்க எடிட்டருக்கு வெற்றிமாறன் உத்தரவிட்டுள்ளாராம். தனுஷின் அக்கா விமலகீதாவின் மகன் பவிஷ் ஹீரோவாக அறிமுகமாகிறார். தனுஷ் தயாரித்து இயக்கி வரும் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தில் பவிஷ் 3 ஹீரோக்களில் ஒருவராக நடிக்கிறார். அவருக்கு ஜோடியாக நடிகை அனிகா நடிக்கிறார். மெய்யழகன் படத்தில் யாரோ இவன் என்ற பாடலை கமலஹாசன் பாடியதை கேட்டு நடிகர் கார்த்தி மனம் உருகி அழுதே விட்டாராம். Goat படத்தில் அப்பா விஜய்க்கு ஜோடியாக நடிக்க ரூபாய் 50 லட்சம் சம்பளமாக பெற்றார் ஸ்னேகா. மகன் விஜய்க்கு ஜோடியாக நடித்த மீனாட்சி சௌத்ரி ரூபாய் 45 லட்சம் தான் சம்பளம் வாங்கியிருக்கிறார். இந்த வீடியோ இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சினி நியூஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.